அசைவத்துக்கு இடமில்லை, அசைவத்துக்கு இடமில்லை, அசைவத்துக்கு இடமில்லை, அசைவத்துக்கு இடமில்லை, அசைவத்துக்கு இடமில்லை.
25 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களோ அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களோ அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் இந்த நல்லூர் கந்தசுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
சைவ மாட்டிறைச்சி கடையானது, இது சாப்பாட்டு கடைன்னு சொல்வதை விட ஒரு மாட்டிறைச்சி கடையானது ஒரு முறையற்ற வகையிலே மிகவும் மோசமான முறையிலே திறந்திருக்கிறார்கள். அதையும் அவர்கள் விளம்பரப்படுத்தியிருக்கிறார்கள். எங்களது கடையிலே நாங்கள் என்னென்ன மெனுவை தருகிறோம், அவ்வளவு சாப்பாடுகளையும் தருகிறோம் என்று. நாங்கள் சாப்பாடு தருவதை எதுக்கவில்லை. நல்லூரான் காலடியிலே இந்த ஒரு அசைவ கடையை திறந்ததை மிகவும் வன்மையாக கண்டிப்பதுடன் இன்றைய மக்கள் போராட்டமானது ஒரு வழமையை விட மிகவும் ஒரு எழுச்சியான போராட்டம். இதற்கான பதிலை நிச்சயம் அரசாங்கமோ ஆணையாளரோ வழங்கியிருக்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்குவார் என்று நம்புகின்றோம். அந்த கட்சியோ மதவாத இனவாதமோ எதுவும் இருக்காது. நல்லூரான் காலடியிலே அசைவ உணவகம் திறப்பதற்கான இந்த முயற்சியை எப்பாடுபட்டேனும் ஒன்றுபட்டு முறியடிப்போம். இதற்கான பதிலை நான் ஆணையாளர் சபையிலே ஒழுப்பி வைத்து கேட்பேன் என இந்த இடத்திலே உறுதியளிக்கிறேன்.